கவிதா, கவிதா, இங்க வா.
ஏனுங்கம்மா
இது என்ன இத்தனை செல்லுங்க வாரேன். ஐயோ ஐயோ ஐயோ, இங்க வாரு.
என்ன செல்லா? பேட்டரி செல்லா இந்த செல்லா?
இங்க வெறி கலப்பால காலங்காத்தால எனக்கு எப்படித்தான் இருக்குன்னு இங்க வாரு.
செல்லு செல்லுன்னா என்ன? பேட்டரி போடுற செல்லு இருக்கும், இல்ல பேசுற செல்லு இருக்கும். அதை விட்டுட்டு அரிசியில போய் செல்லு கிடக்குதுன்னா எந்த செல்லு கிடக்குது அரிசியில?
உனக்கு இந்த செல்லை பாக்குறதுக்கு நேரம் எங்க இருக்கு சொல்லு பார்க்கலாம். என்ன நேரம் பார்த்தாலும் அதை தான் அதை அந்த செல்லை தான் நோண்டிக்கிட்டு உட்காந்துக்கிறேன். இத்தனை செல்லு அரிசியில எல்லாம் பூ இங்க வாரு, புழு பிடிச்சி இப்படி எல்லாம் ஊறிக்கிட்டு கிடக்குது.
ஓ, வண்டு ஊறுதாக்கா?
என்ன நொண்டு ஊறுதாக்கு? அப்புறம் ஏ
நீங்க கொடுத்த அரிசி தான், அதனாலதான் வண்டு அப்படி பண்ணி கொடுத்துருப்பீங்களாட்டு இருக்குதே.
நான் கொடுத்ததுனாலதான் வந்து ஊறுதா?
ஆமா,
நீங்க வச்சிருந்தீங்கன்னா செல்லு ஊறாத.
நாங்கெல்லாம் வந்து செல்லெல்லாம் ஊறாது எங்க இதுல. ஏதோ பூச்சி இந்த மாதிரி வண்டுதான் வரும்.
சரி, இப்படி பொடைச்சு தொலை. உன்னையோட என்னதான் பண்ணி சாப்பிட்டு அந்த அரிசி
புடைக்கிறதா? இருங்க பாக்கறேன்.
இங்க பாரு, என் இத்தனைதான் ஊறுமா?
நானும் புடைக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். புடைக்கணுமா? அதுதாம்மா நீங்க இருக்கிறீங்க. புடைக்கணுமாங்கம்மா?
போட முதல்ல அதுல வர்ற செல்ல பாரு. பொடைக்கணுமா பொடைக்கணுமான்னு
புடைங்க.
நான் உன்னைத்தானே பொடைக்க சொன்னேன்.
இல்ல அதான் அதான் பாக்கலாம்னு சொன்னேன். புடைங்க புடைங்க, நான் அப்படியே ஃபாலோ பண்ணிடுறேன். என்ன விரலை இப்படி இப்படி ஆட்டணுமா?
ஆமா, விரல இப்படி ஆட்டு, இப்படி இப்படி ஆட்டு, விரல இப்படி ஆட்டு.
ஐயோ என்னடா,
இன்னைக்கு ஒழுங்கா இருந்தேன்னு தப்பிச்சு ஏழாயிரம் போடுறியா?
ஐயோ
அரிசி பொடைக்க சொன்னா ஏழாயிரம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அங்க பாரு,
வண்டு வந்துருச்சு, வண்டு வந்துருச்சு.
எங்க வந்தது? இந்த பாரு, இல்லைன்னா இப்படி நேம்பு.
நேம்பா இந்த வாரு வண்டு ஊறுது. இந்த
இத்தனை அநியாயம் இருக்குது. அநியாயத்துக்கு இப்படி போட்டு வச்சுப்புட்டு இது எப்படித்தான் சோறாக்கி தின்னுக்கிட்டு உட்காந்துருக்குற?
இங்க வாரு, இங்க வாரு ஊறுது. அம்மா புடைக்கு அந்த பாருங்க, நானும் தான்.
ஏமா இன்னைக்கு என்னமா உனக்கு நேரம் சரியில்லை. நான் என்ன பண்ணிட்டு பொடைக்க
ஏம்மா புடைக்கிறதுனா அதை இப்படி இப்படி புடைச்சிருக்குதே, இதுக்கு பேர் தானே புடைக்கிறது.
Oh my God.
ஏங்கம்மா அடிபட்டா இப்படி வந்து வீங்குது பாரு, இதுக்கு பேர் தானே புடைக்கிறது.
இப்போ புடைக்கிறது உனக்கு எப்படி? நான் அரிசி புடைக்க சொன்னா நீ என்ன எவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கிற? இப்போ புடைக்கிறது எப்படி உனக்கு காட்டுமா?
அதான் காட்டுங்க காட்டுங்க, அதான் புடைங்க புடைங்க புடைங்க, புடைச்சிடலாம் புடைங்க.
நான் எனக்கு சொல்லி கொடுக்குறேன், நீ எப்படி புடைக்கிறதுன்னு.
சரி, இது இல்லாம வேற எதுவும் இல்லையா? இப்படி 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 இது பண்ணாம எங்க கீழே விழுந்துருமான்னு கொஞ்சம் பயமா இருக்குது.
இன்னும் எப்படி இப்படி ஆளையாலும் போட, இப்படி ஆளையாலும் போட, இப்படி போட, போடு பாக்குற போடு.
ஐயோ
இன்னைக்கு நான் புடைக்கிற போடு. இன்னைக்கு புடைக்கல, இன்னைக்கு அப்படியே விளக்கு மாதிரி வெறி எடுத்து போயிடாமா. அரிசி கீழே விழுந்தது.
ஐயோ அவர் புடைச்சிட்டேன். ஆ, புடைச்சிட்டேன் புடைச்சிட்டேன். அடுத்து
அடுத்து இப்படித்தான், இது இப்படித்தான் புடைக்கிறதா?
நீங்க தான் விரல. ஐயோ,
உன்னைய என்ன சொல்றேன், இப்ப எப்படி புடைக்கும் பாக்குறியா? எப்படி புடைக்கும்? நல்லா பொசு பொசு பொசுன்னு நல்லா புடைக்கும், தெரிஞ்சுக்கோ. இப்போ பார்த்துக்க புடைக்கிறது எப்படின்னு.
இதுதான் புடைக்கிறதா நான் கேக்குறேன். இதுக்கு வேற வழியே இல்லையா? வேற ஏதாவது சொல்லி தர வேண்டியதானே?
இப்படி இப்படி இது நம்புறது
அதுக்கு பேர் என்ன? நெம்பர்தா?
இரியா ஆரம்பிக்கல, ஒன்றும் சொல்லவே முடியாது. எப்படி நம்புறதுன்னு நான் பார்க்குறேன். எதையாவது ஒன்று எடுத்து எப்படி நம்புறது?